வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம ஜோதிடத்தின் ஆரம்ப நிலை வீடியோக்களை பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பார்க்கக்கூடிய எந்தெந்த மாதிரியான விஷயங்களை ஆரம்ப நிலை ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, ஜோதிடத்தில் 12 ராசிகள் இருக்குது. அதே மாதிரி அந்த 12 ராசிகளில் வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிக்கும் 12 உருவ அமைப்புகள் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு உருவங்கள் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதிகளை கொடுத்துருக்குறாங்க. இப்போ மேசம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது செவ்வாயோட வீடு, அது அந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் அப்படின்னு சொல்கிறோம். இதே வந்து தனுசு எடுத்துக்கிட்டோம்னா அது குருவின் வீடு, அந்த வீட்டுக்கு அதிபதி குரு அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி கிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நவ கிரகங்களுக்கும் நிறங்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த நிறங்கள் ஒவ்வொரு விஷயங்களை ஆளுமை செய்யும். நமக்கு தேவைப்படுறதை பொறுத்து ஜோதிடத்தில் நமக்கு என்ன தேவையோ அதை பொறுத்து இந்த நிறங்களை நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் தனி குணங்கள் இருக்குது. ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான குணங்களை வைத்திருக்கும். இந்த விஷயங்களை பற்றியும் அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் வயதுகள் இருக்குது, எதை பற்றியும் இன்றைய வீடியோ பகுதியில் நம்ம பார்க்கலாம். ராசியின் உருவம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிகள் இருக்குது. அந்த ராசிகள் வந்து எந்த மாதிரியான உருவ அமைப்புகளை கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மேசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே உங்களுக்கு அது ஆட்டின் உருவத்தை வச்சுருக்கு. அதே மாதிரி ரிஷபத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு காளை மாட்டின் உருவத்தை ஒரு அடையாளமாக குறிப்பிட்டிருப்பாங்க. அதுவே மிதுனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இரட்டையர்கள் 2 பேர் இருக்க மாதிரியான ஒரு தோற்றம் அப்படிங்கிறது இருக்கும். கடகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து நண்டின் உருவத்தை வச்சுருப்பாங்க. கடகராசி அப்படின்னம்னாலே அந்த நண்டின் உருவத்தை வைத்து ஒரு அடையாளம் காண்பதற்காகவும் அதன் சில விஷயங்களை உள்ளடக்கி வச்சுருக்காங்க. சிம்மத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து சிங்கத்தின் உருவப்படத்தை வச்சுருப்பாங்க. அந்த ராசியை எடுத்துக்கிட்டோம்னாலே சிம்மம் அப்படின்னா சிங்கத்தோட உருவப்படம் அப்படிங்கிறது அதில் இருக்குது. அவருடைய ராசியை வந்து அதை வைத்து அடையாளம் கண்டுபிடிக்கிற மாதிரியான ஓர் அமைப்பும் பின்புறத்தில் அதற்குண்டான சில விஷயங்களை காரண காரியங்களையும் வச்சுருப்பாங்க. கன்னி எடுத்துக்கிட்டோம்னா பெண் அப்படிங்கிற மாதிரியான ஓர் உருவ அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதே துலாம் எடுத்துக்கிட்டோம்னா இது 7வது வீடு, காலச்சக்கரத்துக்கு 1வது வீடு மேசம்ங்கிற மாதிரி துலாம் அப்படிங்கிறது 7வது வீடு அப்படின்னு சொல்கிறதுனால இந்த இடத்துல வந்து திராசை வச்சுருப்பாங்க.
ஒரு நியாயமாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்காகவும் சமமாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக திராசை வச்சுருப்பாங்க இந்த இடத்துல. இதுவே விருச்சிகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடத்துல தேளின் உருவப்படத்தை வச்சுருப்பாங்க. விருச்சிகம் அப்படிங்கிறது தேளோட உருவப்படம் இருக்கும். இதுவே தனுசு எடுத்துக்கிட்டோம்னா பாதி ஆணும் பாதி மிருகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. மிருகமும் மனிதர்களும் கலந்த ஒரு அமைப்பாக இந்த இடத்துல இருக்குது. இதுவே நம்ம மகரத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடத்துல மானின் உருவப்படம் போன்று ஒரு அமைப்பாக இருக்கும். இதுவே கும்பத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கும்பம் கலசம் இருக்கும் மாதிரியான ஒரு அமைப்புள்ள ராசி அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கும். இது அதே மாதிரி மீனத்தை எடுத்துக்கிட்டோம்னா இரட்டை மீன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த இடத்துலையும் இரண்டு ராசிகள் இருக்க மாதிரி மிதுனத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டையர்கள் இருப்பதை போன்ற ஒரு உருவம் இருக்குது. அதே மாதிரி மீனத்தில் எடுத்துக்கிட்டோம்னாலும் ரெண்டு மீன்கள் இருக்க மாதிரியான ஓர் அமைப்பு இருக்குது. அதே மாதிரி தனுசில் எடுத்துக்கிட்டோம்னாலும் மிருகம் மனிதன் கலந்த மாதிரியான இரட்டிப்பு தன்மை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. கன்னியில் மட்டுமே இந்த உபயராசியில் கன்னியில் மட்டுமே ஒரே ஒரு பெண் இருப்பதை போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து ராசியின் உருவங்கள். இந்த ராசியின் உருவங்கள் எதற்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பின்னாடி நம்ம ஜோதிடத்தை பற்றி நிறையா விஷயங்கள் ஆய்வு பண்ணுறப்ப இந்த உருவ அமைப்புகள் வந்து சில ஜோதிடத்தில் நம்ம ஆய்வு பண்ணுறப்ப ஒருத்தங்களுக்கு பலன் சொல்லும்போது இந்த அமைப்பு வந்து நமக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்துவதற்காக இது வேண்டும். சரி, இதற்கு அடுத்தது ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிபதிகள். இப்போ 12 ராசிகளுக்குமே 12 அதிபதிகள் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ராசி வந்து ஒரே அதிபதியை கொண்டிருப்பாங்க. ரெண்டு ராசிகளுக்கு ஒரே அதிபதி வரும். அதே மாதிரி சூரியன் சந்திரனுக்கு மட்டுமே ஒரே ராசிக்கு ஒரே அதிபதிகளாக இருக்கும். இப்போ மேசத்தையும் விருச்சிகத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுக்குமே செவ்வாய் தான் அதிபதி. இது ரெண்டு செவ்வாயோட வீடு தான். அதுவே ரிஷபத்தையுமே துலாத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இது சுக்கிரனோட வீடு. இது ரெண்டுமே. இதுவே மிதுனமும் கன்னி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது ரெண்டு புதனின் வீடு. இதே கடகம் அப்படிங்கிறது சந்திரனோட வீடுமே, சிம்மம் அப்படிங்கிறது சூரியனின் வீட்டை மையப்படுத்தி சொல்கிறாங்க. இந்த இடத்துல இது ரெண்டு குருவின் வீடாக இருக்குது. 9வது வீடுமே 12வது வீடும் குருவின் வீடாக இருக்குது. இந்த இடத்துல 10, 11ஆம் வீட்டை வந்து நம்ம சனியின் வீடாக சொல்கிறோம். இது வந்து ராசி அதிபதிகள். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து ராசியின் உருவங்கள். இது வந்து ராசியின் அதிபதிகளை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். இதுக்கடுத்து ராசியில் வந்து பார்த்திங்கன்னா குணங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு ராசியில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா சிம்ம ராசி எடுத்துக்கிட்டால் அவங்க அதிகமாக கோபப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்லுவாங்க முன்னோர்கள். முதல்ல ஜாதகம் பார்க்குறப்ப சிம்ம ராசியா அது ஒரு நெருப்பு ராசிப்பா, அது கோபம், மிகுந்த கோபம் இருக்குது, கொஞ்சம் கோபக்காரனாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது நெருப்பு ராசியாக இருக்குது. பத்தாவதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து காட்டில் வாழக்கூடிய விலங்கின் உருவப்படம் இருக்குது. இந்த மாதிரியான சில விஷயங்களை வச்சு தான் அவர்களுடைய குணங்களை வேறுபடுத்தி காட்டுறாங்க. இந்த இடத்துல பஞ்சபூதங்களையும் இப்போ 4 பூதங்கள் வந்து ராசியில் ஆளுமை செய்தல் அதை வைத்தும் அதே மாதிரி அதன் உருவப்படங்களை வச்சும் அவர்களுடைய குணங்களை வந்து தேர்வு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குணங்களை வந்து செவ்வாய் அப்படின்னா அது நெருப்பு ராசியாக இருக்குனால இந்த இடத்துலையும் கோபம் இருக்குது. விருச்சிகம் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல நெருப்பு ராசி. இது வந்து பார்த்திங்கன்னா நீர் ராசியாக இருக்குது. இது நெருப்பு, இது நீர். இதில் இரட்டிப்பு தன்மைகள் மாறி வரும். இப்போ 2 போர்ஷனாக இருக்குது. இப்போ நம்ம வீடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்திரனிலிருந்து ஒரு பகுதியும் இந்த இடத்துல வந்து கடகராசி அப்படிங்கிறது சந்திரன் ஆளுமைக்கு உட்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா சூரியனின் ஆளுமைக்கு உட்பட்டது. இந்த 2 போர்ஷன்கள் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விதமாக வேலை செய்யும். இது மேல்முக ராசி, இது கீழ்முக ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துல சந்திரனின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ராசிகள்னு இதை சொல்லலாம். இந்த 6 ராசிகள், இந்த 6 ராசிகள் சூரியனின் கண்ட்ரோலில் கூடியதை சொல்லலாம். இந்த இடத்துல தன்மைகள் மாறுபடும். 2 ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா தன்மைகள் மாறுபடும். ஒரே வீடு 2 வீடாக இருந்ததுனாலுமே இப்போ இது செவ்வாய் வீடு, இது செவ்வாய் வீடு, இது நெருப்பு வீடு, இது நீர் வீடாக இருக்குது. அதே மாதிரி இது பூமி ராசியாக இருக்குது, பூமி ராசியாக இருக்குது. இது சுக்கிரந்த அதிபதி, இதுவும் சுக்கிரந்த அதிபதி. ஆனால் இந்த இடத்துல காற்று ராசியாக மாதிரி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மிதுன ராசி, இது வந்து மிதுன ராசி காற்று ராசியாக இருக்குது. இது புதனின் வீடு, இதுவும் புதனின் வீடு தான். ஆனால் இது பூமி ராசியாக இருக்குது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த 2 வீட்டுக்குமே வித்தியாசங்கள் நிறையா இருக்கக்கூடும். இது ஒரு விதமான பஞ்சபூதங்களை ஆளுமை செய்யும், இது வேறு பஞ்சபூதங்களை ஆளுமை செய்யும். இயக்கங்கள்லேயுமே இந்த மாறுபாடுகள் நிறைய இருக்குது. மேலே வந்து இது சர இயக்கமாக இருந்தால் இது ஸ்திர இயக்கமாக இருக்குது, இது ஸ்திர இயக்கமாக இருந்தால் இது சர இயக்கமாக இருக்கும். இப்படி இந்த 6 ராசிகளும் இந்த 6 ராசிகளையும் மாறுபாடுகள் நிறைய இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.